நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான கிர் கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து எட்டரை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா போன ஈத்தில் பால் கறவை வந்து கறக்கும்போது எடுத்த வீடியோங்க. போன ஈத்தில் ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினோரு லிட்டர் கறந்துருக்குதுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. மூன்றாம் ஈத்து எட்டரை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. மாடு வந்து சுழித்தவர் எதுவும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. பதினோரு லிட்டர் கறவை வந்து போன ஈத்தில் கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக அதே கறவை திறனை இந்த ஈத்துலையும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் பாடலூருங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடோட விற்பனை விலை வந்து முப்பத்தி ஏழு ஐநூறு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்களே வந்து சேஃபாக டிரான்ஸ்போர்ட்டும் கூட பண்ணி கொடுப்பாங்க. கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கடைப்பல் முளைப்புங்க. எட்டரை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. போன ஈத்தில் பதினோரு லிட்டர் கறந்த மாடுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுத்தமான மாடுங்க. திருச்சி மாவட்டம் பாடலூருங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஏழு ஐநூறு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.